வணக்கம், Dana Selvi. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் தெரியுமா? Japan Chicken என்னுடைய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. சிக்கன் எக்கு போட்டு ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், சிம்பிள் பண்ணியிருக்கேன். 1/2 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஜப்பான் சிக்கன் சொல்லிவிட்டு, ஆனால் நம்ம வீட்டு ஸ்டைலில் செய்ய போகிறேன். அப்படி செய்துக்கிட்டே சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். சிக்கன் வந்து ஒரு 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மைதா ஒரு அரை போட்டிருக்கேன். அப்புறம் உப்பு தேவையான அளவு போடலாம். இஞ்சி பூண்டு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் காரம் வந்து எதுவும் சேர்க்கலை, மிளகுத்தூள் காரம்தான். ஆனால் நான் வந்து நம்ம ஸ்டைலில் கொஞ்சம் 2 பச்சை மிளகா போடலான் இருக்கேன். அதெல்லாம் இப்போ மிளகுத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் நல்லா ஒரு 3/4 ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி வேணால் தெளியுங்க. தெளித்து இப்படி கலந்து ஒரு 15 நிமிஷம் ஊற வைக்கலாமா? இந்த நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா 20 மினிட்ஸ் சிக்கன், அதை வந்து இது மாதிரி எண்ணெயில் போட்டு ஒரு 90% பொரித்து எடுத்தால் போதும். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சிடலாம். வெண்ணெய் ஒரு ஸ்பூன். அப்படி தீயாது பார்த்துங்க. நான் பாருங்கள் ஒரு நேரம் சூடு பண்ணிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் இந்த சிக்கன் பொரிச்சேன் இல்லையா, அந்த எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிருக்கேன். பட்டர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஜப்பான் சிக்கனுன்றதில் அப்படியே வெறும் ராவாக அப்படியே அந்த மிளகுத்தூள் வாசனையோடு தான் செய்தாங்க. நமக்கு இறங்காது இல்லையா, அதால் நம்ம என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சம் பூண்டு போட்டுடுங்க. வெண்ணெய் தீஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம், சும்மா ஒரு 1/2 ஸ்பூன் வெங்காயம். இதெல்லாம் நம்ம டச்சு.
அவங்களத விட நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஜப்பானில் தான் சாப்பிட்றாங்கன்னு இல்லை, இதோடைய பேர். ஏன்னாக்கா ஃபாரினர்னாவே கொஞ்சம் காரம் இல்லாத சாப்பிடுவாங்கல்ல, அதால் அப்படி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பச்சை மிளகா பாருங்கள், நான் தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அவங்க வந்து கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட மாட்டாங்க, நம்ம கொஞ்சம் போடுவோமே, ஏன்னா நமக்கு டேஸ்ட்டு தானே முக்கியம். அவ்வளோதாங்க. இப்போ இதில் வந்து நம்ம இந்த சிக்கனை எடுத்து போட்டு வதக்கிடலாம். ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நான் கொஞ்சோண்டு சிக்கன் பொடிசாக எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறேன், அதுக்காக இது கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன். அரை கிலோவோட கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். இந்த பட்டரில் ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை. இப்போ இதில் என்ன பண்ணலாம், பால் ஒரு அரை டம்ளர். நம்ம ஏற்கனவே நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம், இது எண்ணெயில் பொரிச்சிருக்கோம். இந்த பால்லையும் கொஞ்சம் நல்லா இந்த பால் சுண்டுற அளவு வேகட்டும். இந்த பாருங்கள், பால் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நான் வந்து முந்திரி ஒரு 7 முந்திரி 8 முந்திரி எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு 2 ஸ்பூன் இருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் ஊற்றிடுங்க. இது ரொம்ப ரிச்சான சிக்கனுங்க, குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் இல்லாமல், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு வெங்காயம் தேவையில்லை, தக்காளி தேவையில்லை, அப்படியே ரொம்ப ஈஸியாக வந்து அப்படியே செய்திடலாங்க. Japan Chicken நம்மவீட்டு ஸ்டைலில் ரெடி ஆகிட்டு பார்க்கும்போதே நல்லா இருக்குல்ல, சாப்பிடணும் போல இருக்கா? சிக்கன் எக்கு ஃப்ரைட் ரைஸும் ரெடி ஆகிடுது.
சிக்கன் ஒரே மாதிரி டேஸ்ட்டில் சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்குது. ஆனால் இந்த டேஸ்ட்டு செய்து பாருங்களேன். Japan Chicken ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கும் இந்த டேஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. செய்து சாப்பிட்டு பாருங்கள்.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.